வணக்கம் தேசிய மக்கள் சக்தி மீது நம்பிக்கை பாராளுமன்ற உறுப்பினர் பிரபு இனி விரிவான செய்தி கடந்த காலங்களில் எமக்கு எதிராக எதிர்க்கட்சியினர் போலி குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வந்தனர் தற்போது மக்களை நேரடியாக சந்திக்கும் போது மக்கள் எம்மை அவர்களின் ஏக பிரதிநிதிகளாக தேசிய மக்கள் சக்தி மீதுதான் நம்பிக்கை வைத்திருக்கின்றனர் என மாவட்டத்தின் பாராளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு ஊடகங்களுக்கு தமது கருத்தை இவ்வாறு தெரிவித்துள்ளார் இதன்போது தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் கட்சி பிரதிநிதிகள் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர் அவர் கோரிக்கையில் உள்ளாட்சி மன்ற தேர்தலின் பரப்புரைகளை நாங்கள் தேசிய மக்கள் சக்தி சார்பாக மட்ட மாவட்டத்தின் அனைத்து பிரதேச இடங்களிலும் எங்கள் செயற்பாடுகளை முன்னெடுத்து கொண்டு வருகின்றோம் அந்த அடிப்படையிலே மட்ட மாவட்டத்திலே கடந்த காலங்களிலே எங்களுக்கு எதிராக பல போலி குற்றச்சாட்டுகளை எதிர்கட்சியினர் முன்வைத்துக் கொண்டிருந்தார்கள் ஆனாலும் இன்று மக்களிடையே நாங்கள் சந்திப்புகளை மேற்கொள்ளும் போது மக்கள் எங்கள் மீது பல பெரிய நம்பிக்கையினையும் அவர்களின் ஏகவித்த பிரதிநிதிகளாக இன்றைக்கு தேசிய மொத்த சக்தி அரசாங்கத்தை தான் அவர்கள் தங்கள் மீது நம்பிக்கை வைத்திருக்கின்றனர் ஏனென்று சொன்னால் கடந்த காலங்களில் கடந்த காலங்களில் ஆட்சியாளர்கள் செய்ய வேண்டும் கடந்த காலங்களில் ஆட்சியாளர்கள் மேற்கொண்ட முறையற்ற செயற்பாடுகளின் காரணமாக மக்கள் மீது அவர்கள் மீது அவநம்பிக்கை ஏற்பட்டது அதன் காரணமாகத்தான் தேசிய மக்கள் சக்தி மீது பலப்பெரிய ஒரு நம்பிக்கை உருவாகி இருந்தது அந்த அடிப்படையில் இந்த நம்பிக்கை தொடர்ச்சியாக எங்கள் பிரதேசங்களிலும் கிராமங்களிலும் இருக்கின்ற மக்களூடாக அந்த விடயங்கள் நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது ஆகவே இந்த பன்னெண்டு உள்ளூராட்சி சபைகளிலும் தேசிய மக்கள் சக்தி நிச்சயமாக ஆட்சி பீட முயறும் கூடுதலான சபைகளை வெற்றி வாய்ப்பு மேற்கொள்ளக்கூடியதாக எங்களுக்கு அமைந்திருக்கு ஆகவே நாங்கள் தொடர்ச்சியாக மக்களோடு இணைந்து பணியாற்றி கொண்டிருக்கின்றோம் நாங்கள் சட்டத்தை சரியான முறையில் நடைமுறைப்படுத்துகின்ற ஒரு ஆட்சியாளராக இருக்கின்றோம் அதே நேரம் பொருளாதாரத்தை கொண்டு நடத்துகின்ற ஒரு அரசாங்கமாகவும் இங்கே இருக்கின்றோம் ஆகவே இந்த அரசாங்கம் இந்த உள்ளாட்சி மன்றங்களிலும் தேசிய மட்டத்த அரசுதான் சபைகளை வெற்றி கொள்ளும் நன்றி இன்றைய தினம் பொறதிவு பட்டு பிரதேச சபைகளுக்குட்பட்ட வட்டாரங்களில் எங்களது பிரச்சார நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொண்டிருந்தோம் காரியாலை பிறப்புகளை மேற்கொண்டிருந்தோம் இந்த வகையில் இங்கே எங்களுக்கு பாரிய அளவு மக்கள் ஆதரவு ஒன்று திரண்டிருக்கின்றது கடந்த காலங்களில் பாரிய ஆதரவு இடம்பெறாத இருந்த இந்த சூழ்நிலையிலே ஆனாலும் பாராளுமன்ற தேர்தலில் எங்களுக்கு பாரியளவு வாக்குச்செறிவு இடம்பெற்ற ஒரு தொகுதியாக இந்த பற்றுப்பு தொகுதி இருந்தது ஆனால் இம்முறை இந்த உள்ளாட்சி மன்ற தேர்தலிலே எங்களுக்கு மிக பலமான ஒரு பகுதியாக இந்த பிரதேச சபை இந்த தொகுதி எங்களுக்கு அமைந்திருக்கும் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் பயன்படுத்திக் கொண்டிருக்கிறோம் நிச்சயமாக பாரியளவு வெற்றியை நாங்கள் பெற்றுக்கொள்வோம்